திருச்சி காவேரி குளோபல் பள்ளி.
வணக்கம் ஐயா.
வணக்கம். அறிமுகம்.
ஐயா, என் பேர் we. Nitish Kumar. நான் 12ஆம் வகுப்பு படிக்கிறேன் ஐயா. நீங்கள் இந்த பாரதிதாசன் பற்றி சொல்லவும் எனக்கு ஒரு புரட்சி கவி காப்பியம் ஞாபகத்துக்கு வந்துச்சு ஐயா. அதை பற்றி நான் ஒரு சில வார்த்தைகள் ஐயா. 1937 பில்கண்ணியம் அப்படிங்கிற நூலை தழுவி வந்து புரட்சி கவி பாரதிதாசன் எழுதினார் ஐயா. அதில் வந்து ஒரு ராஜ்யத்தில் உதாரண், அமுதவழி அப்படின்னு ரெண்டு பேர் இருப்பாங்க ஐயா. அமுதவழிங்கிறது மன்னரோட பொண்ணு. அமுதவழிக்கு வந்து எல்லா கலையும் நல்லா வரும், ஆனால் கவிதை எழுத மட்டும் வராது. உடனே என்னடா கவிதை எழுத வரலன்னு ஒரு நல்ல ஆளாக பிடிச்சிட்டு வாங்க ஒரு கவிஞனை அப்படின்னு மந்திரி கிட்ட சொன்னோடனே மந்திரி வந்து உதாரணை கொண்டு வருவாங்க. ஆனால் உதாரணம் ஒரு சிறு வயது, அமுதவழி சிறு வயது, ரெண்டு பேரும் சிறு வயதாச்சு, ஏதாவது பிரச்சனை ஆயிருமேன்னு சொல்லி நடுவில் ஒரு திரை மாதிரி போட்டு பொன்மேடை அமைச்சு இந்த பக்கத்துல இருந்து உதாரணம் சொல்லித்தர இந்த இதுல இருந்து அமுதவழி கத்துக்கிற மாதிரி ஒரு அமைப்பு வரும். உதாரணத்துக்கு வந்து கண்ணு தெரியாதுன்னு அமுதவழிக்கு வந்து தொழுநோய் இருக்குன்னு சொல்லுவாங்க ஐயா. ஒரு நாள் என்ன ஆகும், ஒரு முழு நிலவு சமயத்துல இந்த மாதிரி உதாரணம் வருவான். வரும்போது அவன் நிலவை பார்த்தோன்னே, நீலவான் ஆடைக்குள் உடல் மறைத்து நிலா என்று காட்டுகின்றாய் ஒளிமுகத்தை, கோலம் முழுதும் காட்டிவிட்டால் காதற் கொள்ளையிலே உலகம் சாமோ, வானச்சோலையில் பூத்ததனி பூவோ நீதான் சொக்கவெளி பால் குடமோ அமுத ஊற்றோ, காலை வந்து செம்பருதி கடலில் மூழ்கி கனல் மாறி குளிரணிந்த ஒளி பிளம்போ, என்ன வியப்புது வானிலே இருந்திட்டதோர் மாமதி மங்கையா என் எதிரே வந்து வாய்த்ததோ அப்படின்லாம் சொல்லுவாங்க ஐயா. சொன்னோடனே அமுதவழி கண்ணு தெரியாத ஆள் எப்படா இவ்வளோ அழகா வந்து வர்ணிக்க முடியும் அப்படின்னு திரையை விலக்கி பார்த்துருவாங்க. பார்த்தா ஏமாத்துனது தெரிஞ்சிடும். அப்புறமா இருவரும் காதல் செய்வார்கள். தோழிகள் எப்பயும் போல போய் மன்னர் கிட்ட போய் சொல்லிடுவாங்க. சொன்ன உடனே மன்னர் சொந்த மகள்னு கூட பார்க்காம இருவரையும் கொலை செய்யணும்னு முடிவு பண்ணிடுவாங்க. அப்ப கடைசி நொடியில ஒரு கவிஞனா அவன் பொங்கி எழுந்து, கவிஞன் என்னே அவள் என்னை காதலித்தாள், ஒருத்தியும் ஒருவனுமாய் மனம் உகந்திடில் பிழை என்ன உரைப்பது உண்டோ அப்படின்னு பயங்கரமா ஆவேசமா பேசினோடனையும் மக்கள் எல்லாம் கொதிச்சு எழுந்து அந்த மன்னர் ஆட்சியவே தூக்கி போடுவாங்க. இதுதான் இந்த புரட்சி கவி காப்பியத்துல இருக்கிற விஷயம் ஐயா. அதுல சொல்ல வர கருத்து, காதலுக்காகவே ஒரு புரட்சி நடக்கும்போது தேவைக்காக புரட்சி வேண்டும் என்பதை ரொம்ப அழகா வந்து அந்த காப்பியத்துல சொல்லி.
முதல்ல உனக்கு எங்களோட வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். புரட்சி கவி காவியம் என்று ஒன்று இருப்பதையே இந்த தலைமுறையில இருக்கிற உன்ன மாதிரி ஒரு 17 வயது இளைஞனுக்கு தெரிந்திருப்பது எங்களுக்கு பெருமகிழ்ச்சி. இதை பற்றி கேள்விப்பட்டிராத அல்லது என்னைக்காவது படிக்கணும்னு விருப்பப்பட்டவர்களுக்கு இது என்னன்ற பொழிப்புரையை சுருக்கமா இவ்வளவு அழகாக தெளிவாக யாரும் விளக்கியிருக்க முடியாது. அதற்கு இன்னொரு பாராட்டு உனக்கு. இதுல ஒரே ஒரு சின்ன ஒரு திருத்தம் மட்டும். சிறுமி அவளும் சிறுவன் சொன்னா அப்ப சின்ன பிள்ளைகள் மாதிரி ஒரு தோற்றம் வந்துடும். இவனும் இளைஞன் அவளும் பருவ மங்கைன்னு சொன்னாதான் நீங்க சொல்றதுக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும் இங்க ஏதோ வில்லங்கம் வரப்போகுது இல்லையா? அழகாக சொன்ன. நீ
வணக்கம் ஐயா, என் பெயர் பிரவீன் சத்யா. நான் 11ஆம் வகுப்பு படிக்கிறேன்.
வணக்கம் ஐயா, என் பெயர் ஜெயேஷ். நான் 9ஆம் வகுப்பு.
வகுப்பு படிக்கின்றேன் ஐயா. பிடித்த கூற்று ஒன்றை சொல்ல விரும்புகின்றேன் ஐயா. அண்ணாய் அண்ணாய் தமிழண்ணாய், அம்மா என்று அழைத்திடவே நாவை அசைக்க வைத்தவளே, அகரம் கற்க உறுதுணையாக இருந்தவளே, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த மொழியே, செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே என்றார் பாரதியார். நீ தோன்றி பல்லாயிரம் ஆண்டுகள் ஆயினும் இன்றளவும் இளமையாக இருக்கிறாய். என் உயிரினும் மேலான தமிழே, என் உயிரினும் மேலான தமிழே, நீ வளர்க, நீ வாழ்க.
அற்புதம்.
நீங்க?
எனது பெயர் ரா சந்தோஷ். நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன்.
எனது பெயர் ஜெய் ஸ்ரீதரணி. நான் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறேன்.
அவர் எப்படி அழகாக புரட்சி